Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோர் எக்ஸாம் பற்றி தான் நம்ம பேசிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா, நாம் வந்து நம்ம வீடியோவில் வந்து நம்ம இன்ஸ்டியூட் மூலமாக Grace mark எது எது வரும் அப்படின்னு நாம் சொல்லியிருப்போம். அதே சமயத்தில் வந்து நம்ம கிளைம் பண்ணுறதுக்கு, அதாவது சேலஞ்ச் பண்ணுறதுக்கான ப்ரூஃபும் கொடுத்து நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், நிறைய பேர்த்த என்ன பண்ணியிருக்கிறோம், ப்ரூஃப் பண்ண, அதாவது சேலஞ்ச் பண்ண வச்சிருக்கிறோம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ ஸ்டூடெண்ட் சைட்லேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேட்கணும். ஸ்டூடெண்ட் சைட்லேருந்து நம்ம வந்து கேட்கணும். ஏன்னா காமனாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சில கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக சொல்கிறாங்க. ஸோ பார்க்கலாம், இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கு கையில் நம்ம விடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன், நீங்கள் கேட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாத நம்மளுடைய யூடியூப் STUDENTS எல்லாருமே என்ன பண்ணிக்கோங்க, நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதான் நம்மளுடைய அஃபிஷியல் டெலிகிராம் சேனல். ஓகேங்களா? ஜானகிராமன் டிஎன்பிஎஸ்சி அகாடமி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு இருக்கும். ஸோ லோகோலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும், அதுதான் இருக்கும். ஓகேங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே என்ன பண்ணிக்கோங்க, நம்ம இந்த குரூப்பில் ஆட் சேர்ந்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதில் தான் நம்ம வந்து எல்லா வித அப்டேட்டுமே நம்ம பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஏன்னா இப்போ வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இன்னும் ஒரு ஒன் மந்தில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கிறோம். ஓகேவா? ஸோ இனிமேல் அடுத்தடுத்த அப்டேட்டுகள் நிறையா இருக்குது. ஓகேங்களா? ஸோ நாமளும் வந்து நிறையா அப்டேட்டுகள் பார்ப்போம், பண்ணுவோம். So vacancy increase vacancy increase அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி ஏதாவது கேட்க கோரிக்கை வைக்கணும்னா அந்த கோரிக்கைகள், ரிசல்ட் பற்றி அப்டேட்ஸு, ரிசல்ட் எப்படி வரும், கவுன்சிலிங் எப்படி நடக்கும், ஓகேங்களா, என்ன டிபார்ட்மெண்ட் எடுக்கலாம், எந்த மார்க்கு கிடைக்கும், ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணுவோம், அப்பப்போ வீடியோ பண்ணி நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம். நீங்களும் STUDENTS வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டவுட்ஸ்லாம் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கலாம், இந்த குரூப் மூலமாக நம்மகிட்ட என்ன பண்ணலாம், நீங்கள் கேட்கலாம். ஸோ உங்களுக்கான ஆன்சர் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே தயவுசெய்து என்ன பண்ணிக்கோங்க, நம்மளுடைய இந்த குரூப்பில் என்ன பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒன்று லிங்க் மூலமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா டெலகிராமில் இந்த நேம் அடித்து நீங்கள் சர்ச் பண்ணி என்ன பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எதர் எதர் ஆர் ஓகேங்களா, ஒன்று அப்படி ஜாயின் பண்ணுங்க, இல்லை இப்படி ஜாயின் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே STUDENTS, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே STUDENTS, இப்போ நேற்று வந்து கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட கேட்டிருந்தேன். ஓகேங்களா? ஸோ இரநூறுக்கு எத்தனை கொஷின்ஸ், ஓகேங்களா, இரநூறுக்கு எத்தனை கொஷின்ஸ் இருந்தால் கம்யூனிட்டி வைஸில் ஜேஏ கிடைக்கும், டைப்பிஸ்ட் கிடைக்கும்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ நீங்கள் அவங்கவுங்களுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ப்ரிடிக்ஷன் இருக்கும். ஓகேங்களா? அது தப்போ ரைட்டோ, ஸோ அவங்களுக்குன்னு ஒரு ப்ரிடிக்ஷன் இருக்கும். அதை வந்து நீங்கள் எல்லாமே சொன்னீங்க. சிலர் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் சொ ஒன்று ரெண்டு சொன்னதை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கவே முடியாத கட் ஆஃபாக இருந்தாலும் ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? அவங்க அதை எப்படி சொன்னாங்கன்னு தெரியல. ஆனால் மற்றபடி நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கரெக்டாகவே பண்ணியிருந்தாங்க. நைன்ட்டி பர்சன்டேஜ் கரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிடிக்ஷன் சொல்லியிருந்தாங்க. சூப்பர். அதனால தான் நம்ம ஸ்டூடெண்ட் சைட்லேருந்து கேட்குறோம். ஸோ அவங்க சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கரெக்டாக நிறைய பேர் கரெக்டாக கெஸ்ஸிங் பண்ணுறாங்க. அதனால் அவங்ககிட்ட இருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த Grace மார்க் எவ்வளோ எப்படி இருக்கும், எத்தனை கொஸ்டினுக்கு கிடைக்கும், எந்தெந்த கொஸ்டினுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விட்டோமா கண்டிப்பாக அவங்களும் சொல்லுவாங்க. ஏன்னா நல்லா டேலண்டான ஆளுங்களாம் உள்ளார இருக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா சொல்லிடுவாங்க. ஓகேவா? அதனால் STUDENTS இப்போ நான் இதில் கேட்குறது என்னென்னா, நீங்கள் கமெண்ட்டில் பண்ண வேண்டியது என்னென்னா, இப்போ இந்த குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸாமில் எந்தெந்த கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா Grace மார்க் ஹண்ட்ரட் மார்க்ஸ் கிடைக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா fifty percentage chance, seventy five percentage chance அதெல்லாம் கிடையாது. கிடைக்காதெல்லாம் விட்டுருங்க. ரைட்டுங்களா? செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சான்ஸ்லாம் நம்மளுக்கு தேவையே கிடையாது. ஓகேவா? நம்மளுக்கு தேவை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சான்ஸு எந்தெந்த கொஸ்டினுக்கு இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதுக்கெலாம் வரும். புரியுதுங்களா? அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கமெண்டில் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம், நீங்கள் வந்து சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அதை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? STUDENTS நீங்களே உங்களுக்கு என்ன தோணுதோ அல்லது நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் என்ன சொன்னீங்களோ என்ன பேசுனீங்களோ அதை சொல்லுங்கள். அல்லது உங்கள் இன்ஸ்டியூட்டில் என்ன சொன்னாங்களோ Grace மார்க்கை பற்றி எதை சொன்னாங்களோ அதையும் நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் பேசலாம். ஓகேங்களா? ஸோ your choice தான் இது. ஓகே, அதே சமயத்தில் இப்போ நாங்கள் வந்து சில கேள்விகளை முன் வைக்கிறோம். ஓகேங்களா? இந்த குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சில கேள்விகளை வந்து பார்த்தீங்கன்னா Grace மார்க் கண்டிப்பாக க்ரைம் கிளைம் ஆகும். ஓகேங்களா? கண்டிப்பாக Grace marks இந்த கொஸ்டினுக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களும் வந்து முன் வைக்கிறோம். ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன பண்ணலாம், டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து தளிர் தளிர் அப்படிங்கிற கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நானே சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தளிர்னா அதாவது அவங்க கொடுத்த ஓலையும் ரைட்டு, தளிரும் ரைட்டு. ஸோ ரெண்டு ஆன்சர் இதுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடவினாக்கள் அப்படிங்கிற கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அதுக்கடுத்து மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்ச்சுகீசி மொழிக்கும் மாறும். ஓகேங்களா? இந்த போர்ச்சுகீசி மொழிக்கும் மாறும். ஓகேங்களா? இந்த போர்ச்சுகீசி மொழிக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் நம்ம கிளைமாக வைக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி ஏதாவது நீங்கள் டிஸ்கஷன் இருந்தால் நீங்கள் சொல்லலாம். ஓகேங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் வச்சு பா ஜிஎஸ் வச்சு பேசும்போது ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் சில கொஸ்டின்ஸ். இதில் எப்படி இந்த மூணு கொஸ்டின் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்குறோம். ஓகேங்களா? அதே மாதிரி ஜிஎஸ் வச்சு பார்க்கும்போது வந்து வேணும் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நியூஸ் பேப்பர் கொஸ்டின். ஓகேங்களா? நியூஸ் பேப்பர் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்குறோம். ஓகேங்களா? கண்டிப்பாக வரும். அந்த தி இந்து யார் ஜி சுப்பிரமணியம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக வருது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அதை பற்றி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்சி இந்திய தேசிய காங்கிரஸ். ஓகேங்களா? இந்திய தேசிய காங்கிரஸ் பற்றி ஒரு கொஸ்டின் கொடுத்தாங்க, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் ஆகுதுன்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா டிபிஎஸ்பி. ஓகேங்களா? D P S P, so very very important. D P S P claim ஆகும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த மூணு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் நம்ம வச்சிருக்கிறோம். அங்கே ஒரு மூணு கொஸ்டின், இங்கே ஒரு மூணு கொஸ்டின், ஹண்ட்ரட் கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இதை தாண்டி வந்து எங்களாலையும் சொல்ல முடியும். ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். ஓகேங்களா? இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிளைம் ஆகும் சார், இந்த கொஸ்டின் கிளைம் ஆகும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அதை நீங்கள் தெரிவிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் கட் ஆஃப் நான் வந்து நூற்றி ஐம்பது போட்டிருக்கிறேன், நூற்றி நாற்பது போட்டிருக்கிறேன், நூற்றி நாற்பத்தஞ்சு போட்டிருக்கிறேன், கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் இங்கே கேட்டுட்ருக்கக்கூடாது கேட்டுட்ருக்கக்கூடாது. ஓகேங்களா?
அதெல்லாம் வந்து நீங்கள் இதில் கேட்டுக்காதீங்க. நேற்று வீடியோலேயே நிறைய பேர் கட் ஆஃப் கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஓகேங்களா? நான் வந்து கட் ஆஃப் என்ன வரும்னு சொல்லுங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்கள் மார்க் சொல்லி நீங்கள் கட் ஆஃப் எனக்கு கிடைக்குமா உனக்கு கிடைக்குமான்னு கேட்டுருக்கிறீங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக இருக்கட்டும், வேறு வீடியோவில் கேளுங்க. ஆல்ரெடி கேட்டுருக்கிறீங்க அந்த மாதிரி கேளுங்க. இதில் வந்து நம்ம சொல்கிறத மட்டும் பண்ணுங்கள். Grace mark ஏதாவது வரும்னா நீங்கள் நினைக்கிறத சொல்லுங்கள். ஓகேங்களா? உங்கள் இன்ஸ்டியூட்டில் என்ன சொன்னாங்களோ அதை சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நீங்கள் எல்லாம் சேர்ந்து என்ன முடிவு பண்ணீங்களோ, நீங்கள் என்ன ப்ரூஃப் பார்த்தீங்களோ, இதெல்லாம் வரும்னு சொல்லி இந்நேரம் நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஐடியா பண்ணியிருப்பீங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதோ ஒரு ப்ரூஃப் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக ஏதோ ஒன்று இருக்கும். ஓகேங்களா? அதனால் அதை வச்சு நீங்கள் வந்து அதை சொல்லுங்கள். இங்கே வந்து நீங்கள் கட் ஆஃப் மார்க் அது இதையும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்காதீங்க, தயவு செய்து கேட்டுட்டு இருக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கான ரிப்ளைலாம் இப்போ பண்ணிட்டு இருக்க முடியாது. Grace mark சம்மந்தமான இதுக்கு தான் நம்ம என்ன பண்ண முடியும், இதில் பேச முடியும். ஓகேங்களா? ஸோ அதனால் உங்களுடைய Grace mark எது எதெல்லாம் நீங்கள் எக்ஸ எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் இது பண்ணுங்கள். ஓகேங்களா? இதையும் அதில் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக நீங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. இந்த நியூஸ் பேப்பர் கொஸ்டின், தி இந்து இது இவர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நியூஸ் பேப்பர் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயினாக வந்து முன்னாடி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஐஎன்சி, ஐஎன்சினா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ். ஓகேங்களா? ஸோ இதையும் வந்து நீங்கள் வந்து முன்னாடியே வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிபிஎஸ்பி. ஓகேவா? அந்த டிபிஎஸ்பி கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மூணு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வச்சுக்கோங்க. அதை தாண்டி ஜிஎஸ்ல நீங்கள் வேறு ஏதாவது கொஸ்டின் வேணும், இதுவும் இருக்குது சார், இதுவும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள். வருதோ வரலையோ அது அடுத்தது. ஓகேங்களா? வருதோ வரலையோ அது அடுத்தது அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வராது அது வராதுன்னு எதுவுமே முடிவு பண்ண தேவையில்ல. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு தோன்றது. சும்மா நீங்கள் அதுக்குன்னு நீங்கள் தேவையில்லாத வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. தேவையில்லாத இந்த கொஸ்டின் வரும் அந்த கொஸ்டின் வரணும்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வந்து உறுதியாக சொல்கிறதும் எனக்கு தெரியும். ஓகேங்களா? இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்தாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறதும் எங்களுக்கு தெரியும். புரியுதுங்களா? அதனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் இதுவும் வந்தாலும் வரலாம் சார் அப்படி டவுட் பட்டமா நம்மளுக்கு நிறையா கொஸ்டின் அந்த மாதிரி டவுட் வரும். ஓகேங்களா? அப்படிலாம் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டிஎன்பிஎஸ்சி பற்றி தெரியுமில்ல, அவங்க எதுக்கு தருவாங்கன்னு தெரியுமில்ல. அப்படி மட்டும் புக்கில் புக்கு புக் சோர்ஸ் பக்காவாக இருக்கணும். அந்த மாதிரிலாம் இருக்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் இருந்து நல்ல எவிடன்ஸோட எது நல்லா இருக்குது, இதெல்லாம் வந்து கிளைம் கிடைக்கும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.